நம்ம ஊர் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் பாலாவுக்கும் நடிகர் விக்ரமுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குங்க. அது என்ன தொடர்புனா சேது படம் தான். பாலாவுடைய முதல் திரைப்படம் சேது படம் தான். அதே மாதிரி விக்ரம் சேது படத்துக்கு முன்னாடி நிறைய படம் நடிச்சிருந்தாலும் அவர் நடிகரா மக்கள் மத்தியில அடையாளப்படுத்த படம் சேது படம் தான். இந்த ரெண்டு படத்து மூலியமா ரெண்டு பேருடைய, அதாவது இயக்குனர் பாலா நடிகர் விக்ரமுடைய கெரியர் வந்து வேற லெவலுக்கு போச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அது உண்மைதான்.
மார்பு துடிக்குதடி உலகமே சோக நெருப்பில்.
இந்த படம் உருவாக்குறதுக்கும் ரிலீஸ் பண்றதுக்கும் இயக்குனர் பாலா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படல. அதை சொன்னா நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் எப்படி கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தாரு, அதுக்கப்புறம் படம் எப்படி போச்சுன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. சேது 1999ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1993லயே இந்த படத்துக்கான பூஜையை ஆரம்பிச்சாங்க. நடிகர் செல்வாவை வச்சு இந்த படத்துக்கான பூஜையை ஆரம்பிக்கிறதா பயங்கரமான பிளானு. இந்த படத்தோட இயக்குனர் பாலா அவர்கள் இந்த படத்துக்கு பூஜை போறதுக்காக சினிமாவில் இருக்கிற நிறைய பிரபலங்கள், இயக்குநர்கள், நடிகர்கள்லாம் கூப்பிட்டு பூஜையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆர்வத்தில் இருந்திருக்காரு. ஆனா படத்தோட பூஜை நாளைக்கு நடக்குதுன்னா இன்னைக்கு வந்து இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாரு. பாலாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான அப்செட்டுங்க. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடியூசர் ரெடி பண்ணி நாளைக்கு பூஜை, நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் கூப்பிட்டு ரெடியா இருக்கும் போது படம் கேன்சல் ஆகுது. சரி ஓகே, அதாவது போச்சு, நம்ம வேற ப்ரொடியூசரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய ப்ரொடியூசர் பார்த்து கதை ஓகே பண்ணி நாளைக்கு பூஜை போக போதுன்னா இன்னைக்கு வந்து படம் டிராப் ஆயிடும். எப்படியோ ஒரு கட்டத்துக்கு மேல மனுஷன் வந்து பயங்கரமா நூடுல்ஸ் ஆயிட்டாரு. சரி சினிமாவே வேணாடான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாரு.
ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி. என்னைக்கு உன்னை பார்த்து இந்த ஒருத்த லவ் நான் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னைக்கு பிடிச்சது சனியன்.
ஊருக்கு போனவர் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. 1993ல ஊருக்கு போனவர் அதுக்கப்புறமா ரொம்ப சினிமா பக்கமே வேணாம்னு சொல்லிட்டு இருந்தவர். இப்படியே போயிட்டு இருக்கும்போது 1999ல ஒரு தயாரிப்பாளரை ஓகே பண்ணி சேதுன்ற பேர்ல, இப்ப நம்ம பார்த்த படம் சேது தான், முன்னாடி வேற பேர்ல படம் தயாரிக்கிறதா இருந்தது, கேன்சல் ஆயிட்டு கடைசியில 1999லயே சேதுன்ற பேர்ல இந்த படம் தயாராகி முதல்ல ஒரு வழியா படத்தை எடுத்து முடிச்சுட்டாரு. ஆனா ரிலீஸ் பண்றதுக்கு அவர் பட்ட பாடு இருக்கே. முதல்ல படம் எடுக்கிறதுக்கும் பயங்கரமான ஸ்ட்ரகிள் இருந்தாரு. படம் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த படத்தை கிட்டத்தட்ட 50 டைமுக்கு மேல பிரிவு போட்டு காட்டியிருக்காரு. ஒரு நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், நிறைய சினிமா பிரபலங்களா போட்டு காட்டியிருக்காரு. ஆனா படம் வந்து போனி ஆகவே இல்லை.
நானும் பின்னே
ஒரு வழியா தமிழகத்துல ஒரு சில இடங்களை மட்டும் படத்தை ரிலீஸ் பண்றாரு. அப்பயும் சரியா போல. வேற படம் பாக்குறவங்களாம் டிக்கெட் கிடைக்காம சேது படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ஆக ஆக அந்த படத்தோடைய டெப்த்து, இந்த படத்துல வந்து விக்ரம் சொல்ல தேவையில்ல, தான் காதலி தனக்கு கிடைக்காம இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு உண்மையான ஒரு மனநோயாளியே மாறிட்டார் படத்துல. அந்த அளவு பக்குவமா அழகா நடிப்பு வெளிப்படுத்திருப்பார் விக்ரம் அவர்கள். கண்டிப்பா விக்ரமுடைய கெரியர்ல சேது படம் வந்து கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பெட்டர் மூவின்னு சொல்லலாம்.
உங்ககிட்ட மாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாவறதோட அப்படி ஒரேடியா போய் சேர்றது எவ்வளவு மேல் போல இருக்கே.
உனக்கு எனக்கு எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா? 2 பிள்ளைங்க கூட இருக்கு.
ஒரு கட்டத்துக்கு மேல சேது படத்தை பத்தி நல்ல கமெண்ட்ஸ் போகுது. எல்லா ஃபேன்ஸ் மத்தியிலும் ஒரு படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கிட்டாங்க. படத்துடைய தயாரிப்பாளருக்கும் வந்து நல்ல லாபம் கிடைச்சிருக்குங்க. இப்படிதான் படத்தை பூஜை போட்டு கேன்சல் ஆயிட்டு, நிறைய ப்ரொடியூசர் பார்த்து கேன்சல் ஆயிட்டு சினிமாவே வேணாம்னு சொல்லிட்டு ஊருக்கு போனவர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் கழிச்சு திரும்ப வந்து சேதுன்ற பேர்ல படம் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாரு. அந்த வெற்றிக்கு இன்னொரு காரணம் பார்த்தா இளையராஜா அவர்கள். படத்துல இவரோட பங்களிப்பு பாத்தீங்கன்னா இவர் போட்ட எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டுங்க.
மாலையன் வேதனை கூட்டுதடி, காதல் தன் வேலையை காட்டுதடி.
நம்ம சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு கலைஞன் நல்ல படைப்பை கொடுக்கணும்னா நிறைய சோதனைகளை போராட்டங்களை தாண்டி வரணும்னா கண்டிப்பா பாலாவுடைய கதையை கேட்டா உங்களுக்கு கண்ணீர் வருங்க. அந்த அளவு ரொம்ப கஷ்டத்தை தாண்டி மனுஷன் 5 வருஷம் கழிச்சு திரும்பவும் சினிமாவுக்குள்ள என்டர் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்து அதுக்கப்புறமா நிறைய நடிகரை வச்சு ஒரு வித்தியாசமான கதை, வித்தியாசமான திரைக்களம், வித்தியாசமான நடிப்பு கொடுத்து தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு வித்தியாசமான பாணியை பாலா உருவாக்கியிருக்காரு.
ரேப் பண்றதுக்காக நான் உனக்கு தூக்கிட்டு வரல. மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லணும், அவ்வளவுதான்.
உங்களுக்கு இயக்குனர் பாலா அவர்கள் எந்த அளவுக்கு பிடிக்கும்? குறிப்பா ஒரு இயக்குன முதல் படம் சேது படம், பயங்கர மெனக்கெடல்கள் இந்த படத்துக்கு. சேது படம் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.